மரியாதை குறையுதுன்னா புள்ளு ஆமா நீங்க ரெண்டு பேரும் தலையில நிக்கிறீங்களே நாங்க தலையில தான் நிக்கிறோம் கிக்கி இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன் பாண்டியன் நேரா வரணும் ஒரே வழி பாண்டியன் தங்கச்சி மீனா மேல உயிரே வச்சிருக்கான் அதனால அவளை இழுத்து கொண்டு வந்து நாடு மிதி மிதிச்சு பாண்டியன் நேரா வந்துருவாரு

எதிரியா இருந்த மணிமாறனை எப்படியோ நம்ம கைக்குள்ள போட்டுக்கிட்டோம் நினைச்சா தான் இருந்து தப்பிச்சாலும் தப்பிக்கலாம் ஆனா இந்த பம்பாய்க்காரன் இருந்து தப்பிக்க முடியாது போலீஸை விட நாம தான் பாண்டியனை அந்த பொறுப்பை விடுங்க பாண்டியன் நிழல் கூட நம்ம எல்லையில படாம நான் பாத்துக்கிறேன் என்ன அப்படி பாக்குறீங்க வாங்க என்ன ஆச்சரியம் அடா டாடா கோயிலுக்கு கீழே இப்படி ஒரு குகை இருக்கிறது அரசாங்கத்து கூட தெரியாது இத கண்டுபிடிச்சிருக்கீங்களே உங்க மூளையே மூள சுத்தோரோத்தோ மரியாதையா உண்மையை சொல்லல தோலை உரிச்சிருவேன் பாண்டி கிட்ட பணத்தை வாங்கிட்டு வேணாம் சார் என் பின்னாடி பெரிய ஆளுங்க எல்லாம் இருக்காங்க வீணா உங்க புலப்புல மண்ண போட்டுக்காதீங்க அது யாரு அந்த பெரிய மனுஷன் விட்டுருங்க விடுறதா உன்னை வச்சு தான நான் உன் கூட்டத்தையே பிடிக்க போறேன் என்ன உதைச்சா உண்மையை சொல்லிடுவேன் நினைக்கிறீங்களா என் உயிரே போனாலும் சொல்ல மாட்டேன் அப்படியா அக்கிரமம் மணிமங்கலத்து பெரிய காப்பாத்து கஸ்டடியில் இருக்கிற குல குற்றம் பேச முடியாது தெரியுமில்ல நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னா நான் லீகலா வந்திருக்கேன் பாண்டியா பிடிச்சு கொடுத்தாரு பாண்டியன அப்போ பாண்டியன் தான் போலீஸோட கையால் இருக்காரு மேல எத்தனை கொலை கொள்ள அப்படின்னு பதினாறு

உங்க கூட்டத்தையே பிடிக்க போறோம் ராஸ்கல் போன வருஷத்தை விட இந்த வருஷம் போலீஸ் பந்தவசம் அதிகமாவே இருக்கு இத நான் எதிர்பார்த்தது லுக்கிய நம்ம ஆளுங்களுக்கு எல்லாம் காவி ட்ரெஸ் போட்டு கையில துப்பாக்கி கொடுத்துரு நிலம மோசமானா லெட் தம் ஷூட் ஓகே பாஸ் பாஸ் நாள ராத்திரி கரெக்டா பன்னெண்டு மணிக்கு ஜிபோட அந்த சமாதி கிட்ட வந்தா போதும்ல போதும் ஆனா ஒண்ணு ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா பார்த்து வண்டி நிறுத்திவேன் ஓகே கண்ட்ரோல் ரூமுக்கு உடனே போன் பண்ணி ஹைவேஸ்ல போற எல்லா வண்டிகளும் செக் பண்ண சொல்லுங்க துப்பாக்கி கேக்குறாங்க துப்பாக்கியா சொல்றேன் கண்ணா

இனிமே நாம இங்க இருந்த ஆபத்து என் பங்காவு போய் பங்கு போட்டுக்கலாம் அவசரத்துல என்ன மறந்துடாதீங்க பங்க மூணா போடணும் பங்க நாலா போடுங்க எதுக்குடா நாலு மாப்பிள மாப்பிள்ளதான் இப்போ உங்கள மாமியார் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வந்திருக்கேன் மாப்பிள உன் மாமனுக்கு நீ என்ன செஞ்சியோ அதையே நான் என் மாமனுக்கு செய்ய வேணா நீ செஞ்சதெல்லாம் எனக்கு தெரியும் கையத்துக்கு மாப்பிள கையத்துக்குறா we <laughs>

செஞ்சுட்டா நான் பயத்துல போயிடுவேன் சே நீங்க கல்யாணம் பண்ணிக்காம இருந்தீங்க நாங்க போறேன்னு இப்பவா அது எனக்கு தலை கட்டுவீங்களா அவங்க மனசு சாத்தி அடையும் கட்டுக்கிங்க ீங்கட என் மாமன் கையால தாலிய கட்டிக்கிறதுக்கு என்னமா நாடக நாட வேண்டியதான் போச்சு நாடகமாண்டயோ என்னையே நடிக்க வர்றீங்க என்ன நடிக்க வச்சது உனக்கு தங்கத்தையும் மாப்பிளா மாப்பிளை ஆமாங்க நாங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க வேற மாதிரி இருந்தா எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்னு தான் அதுக்குதான் இந்த மாதிரி அதான் இந்த மாதிரி வேலையெல்லாம் மாப்பிள்ளைகளை தவிர வேற யார் செய்ய போறாங்க ஆமா மாப்பிள்ளை எனக்கு கூட ஒரு மாதிரி